ஹலோ கைஸ், நான் Naveen and welcome back to Experiments Tamil. Guys, இந்த வீடியோவில் என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்க சில்ட்ரன்ஸ்க்காக வேஸ்ட்டாக தூக்கி போடுற வாட்டர் பாட்டிலை வச்சு ஒரு சூப்பரான போர்டு தான் செய்ய போகிறோம். ஸோ அதனால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த ரெண்டு வாட்டர் பாட்டில் எடுத்துக்கிறேன். இந்த ரெண்டு வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு இந்த ரெண்டு வாட்டர் பாட்டிலையும் இந்த மாதிரி வச்சு ஒட்டிக்கிறேன். நான் வந்து க்ளூகன் யூஸ் பண்ணி ஒட்டிக்கிறேன். ஒட்டுறதுக்கு முன்னாடி இந்த மேலே இருக்க இந்த கவரை எடுத்துட்டு நான் ஒட்டிக்கிறேன். ஸோ இந்த ரெண்டு வாட்டர் பாட்டிலையும் ஒட்டியாச்சு. இப்போ இதுக்கு மேலே இந்த கார்ட்போர்ட் ஷீட்டை வந்து இந்த மாதிரி வச்சு ஒட்டிக்கிறேன். இதுக்கு மேலே தான் நம்ம மோட்ரு, அப்புறம் சுவிட்சு, பேட்ரி இதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக இந்த கார்ட்போர்ட் ஷீட்டு இந்த மாதிரி வச்சு ஒட்டிக்கிறேன். ஸோ இதையும் ஒட்டிட்டோம். இப்போ வந்து இதுக்கு மேலே என்ன பண்ணுறேன்னா, இந்த மோட்ரு, அப்புறம் இந்த சுவிட்சு, அப்புறம் அந்த பேட்ரி ஹோல்ட்ரு, ஸோ இதெல்லாம் இது மேலே வச்சு ஒட்டிக்கிறேன். ஸோ நான் வந்து லித்தியம் அயன் பேட்டரி யூஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா இதை வந்து மறுபடியும் ரீசார்ஜ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம், பேட்ரி மாற்றணுன்ற அந்த அவசியம் இல்லை. ஸோ அதனால் நான் இதை எடுத்துக்கிறேன். உங்ககிட்ட இந்த லித்தியம் அயன் பேட்டரி இல்லைன்னா இந்த மாதிரி HW battery கூட வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து இதை யூஸ் பண்ணிக்கிறேன். நான் மறுபடியும் மறுபடியும் ரீசார்ஜ் பண்ணி இந்த பேட்ரி ஹோல்டரில் போட்டு நான் யூஸ் பண்ணிப்பேன். ஸோ இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், இந்த லித்தியம் அயன் பேட்டரி சார்ஜர் எப்படி செய்யுதுன்ட்டு. ஸோ அந்த வீடியோ லிங்க் வந்து நான் கீழே கொடுக்குறேன், வேணால் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நான் இதெல்லாம் ஒட்டிக்கிறேன். ஸோ பேட்ரி ஹோல்டரை வந்து இந்த இடத்துல ஒட்டிக்கிறேன். ஒட்டியாச்சு. இப்போ இந்த மோட்டரை ஒட்டிக்கிறேன். சென்டரில் கொஞ்சம் கிராஸாக ஒட்டிக்கிறேன். ஒட்டிட்டேன், நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கிச்சு. இப்போ இந்த சுவிட்சை வந்து இந்த சைடு ஒட்டிக்கிறேன். ஸோ சுவிட்சையும் ஒட்டியாச்சு. ஸோ இப்போ வந்து இந்த பேட்டரியை வந்து இதில் போட்டுக்கிறேன். எந்த சைடு போடுறேன்னா இதில் ப்ளஸ் மைனஸ்ன்னு போட்டிருக்கு பாருங்கள். ஸோ அதில் இருக்க மாதிரி ப்ளஸ் வந்து எந்த சைடு வர மாதிரி போட்டிருக்கேன். நான் வயரையும் வந்து ப்ளஸ் சைடு வந்து ரெட் கலர் வயரும் மைனஸ் சைடு வந்து பிளாக்கும் வச்சு சால்ட்ரிங் பண்ணியிருக்கேன். பேட்டரியை போட்டாச்சு. இப்போ லைன் கொடுத்துப்போம். எப்படின்னா பேட்டரிலேருந்து வர ஒரு வயர் எடுத்துகிட்டு வந்து நேராக அந்த மோட்டரோட ஒரு லைன்லேயும் அப்புறம் இன்னொன்று வந்து சுவிட்சிலையும் கனெக்ஷன் பண்ணிக்கிறேன். அப்புறம் ஒரு சின்ன வயர் எடுத்துகிட்டு வந்து இந்த சுவிட்சிலேருந்து இந்த மோட்டருக்கு கனெக்ஷன் கொடுத்துக்கிறேன். அவ்வளோதான், சிம்பிளான வயரிங் தான். இப்போ நான் இதெல்லாம் வச்சு சால்ட்ரிங் பண்ணிக்கிறேன்.
ஸோ அவ்வளோதான், சால்ட்ரிங் பண்ணியாச்சு. ஸோ பேட்டரிலேருந்து மைனஸ் வந்து இந்த மோட்டரில், அப்புறம் மோட்டர்லேருந்து எடுத்துகிட்டு வந்து சுவிட்சில், அப்புறம் இந்த சுவிட்சிலேருந்து வந்து இந்த பேட்டரியோட ப்ளஸ்ஸு, அவ்வளோதான். இப்போ சுவிட்சை ஆன் பண்ணும்போது இந்த ப்ரொப்பல்லர் வந்து இந்த பக்கம் சுற்றணும். ஸோ அப்படி சுற்றும் போது தான் காற்று பின்னாடி வரும். பின்னாடி வந்தால் தான் அந்த உந்து விசையை யூஸ் பண்ணி நம்மளோட அந்த போட் வந்து முன்னாடி போகும். ஸோ அந்த மாதிரி வச்சு சால்ட்ரிங் பண்ணிக்கோங்க. இது சுற்றும் போது காற்று பின்னாடி வரணும். ஸோ இப்போ நான் ஆன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ பாருங்கள். ஸோ ஆன் பண்ணோடனே காற்று இந்த பக்கம் வருது. ஏன் அந்த மோட்டரை வந்து கிராஸ் அவுட் இருக்குன்னா, இந்த போட்டை வந்து சின்ன பசங்க தான் யூஸ் பண்ண போகிறாங்க. ஸோ சின்ன பசங்களை வந்து ஏரிக்கோ இல்லை குளத்துக்கோ அனுப்ப முடியாது. ஸோ அதனால் நம்ம வீட்டிலேயே ஒரு பக்கெட்டில் தண்ணியை ஊற்றி இந்த போட்டை அதில் விடும்போது ஸோ அது ஒரே இடத்துல ரவுண்ட் அடிக்கணும். ஸோ அதனால தான் இந்த மோட்டரை வந்து கிராஸாக ஓட்டியிருக்கோம். ஸோ கிராஸ் ஓட்டி இருக்கிறதுனால இது ஒரே இடத்துல ரவுண்ட் அடிக்கும். ஸோ அதனால தான் இந்த மோட்டரை கிராஸ் ஓட்டியிருக்கேன். இப்போ வந்து நம்மளோட இந்த போட் வந்து எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணுதுன்னு டெஸ்ட் பண்ணி பார்த்தலாம். நான் வந்து ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் தண்ணியை ரப்பி வச்சுருக்கேன். ஸோ இதில் தான் நம்மளோட இந்த போட்டை வந்து நான் இதில் விட்டு டெஸ்ட் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு சுவிட்சு ஆன் பண்ணிக்கிறேன். ஸோ பாருங்கள், இந்த மோட்ரு எந்த ஸ்பீடாக ஓடுதுன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ இப்போ இதில் விடுறேன். ஸோ அங்கே பாருங்கள், தண்ணியில் விட்ட உடனே எந்த ஸ்பீடாக போகுது உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ பாருங்கள், நம்மளோட போட் வந்து சூப்பராக ஒர்க் பண்ணுது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலில் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.